வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இரண்டாம் படை வீடான திருச்செந்தூருக்கான திருப்புகழ். யம பயம் நீங்க இந்த திருப்புகழ். தந்த பசிதனையறிந்து முலையமுது தந்து முதுகு தடவியதாயார். தந்த பசிதனையறிந்து முலையமுது தந்து முதுகு தடவியதாயார். தம்பி பணிவிடைசெய் தொண்டர் பிரியமுள தங்க மருக உயிர் எனவேசார். தம்பி பணிவிடைசெய் தொண்டர் பிரியமுள தங்க மருக உயிர் எனவேசார். மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவி மந்த வரிசை மொழி பகர்கேடா. மைந்தர் மனைவியர் கடம்பு கடனுதவி மந்த வரிசை மொழி பகர்கேடாய். வந்து தலைநவிர வீழ்ந்து தரை புகமயங்க ஒரு மகிடமிசையேறி. வந்து தலைநவிர வீழ்ந்து தரை புகமயங்க ஒரு மயிடமிசையேறி. அந்த கணுமய நடந்து வருகையினி அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ. அந்த கணுமய நடந்து வருகையினி அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ. அந்த மரளியோடு கந்த மனிதனமதன்ப என மொழிய வருவாயே. அந்த மரளியோடு கந்த மனிதனமதன்ப என மொழிய வருவாயே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலனைகள் சிந்த பயமகிழும் மகிழ் வீரா. சிந்தை மகிழ மலை மங்கை நகிலினைகள் சிந்து பயமகிழும் மகிழ் வீரா. திங்களரவு நதி துன்று சடில அருள் செந்தில் நகரில் உறை பெருமாளே. திங்களரவு நதி துன்று சடில அருள் செந்தில் நகரில் உறை பெருமாளே. பாடலின் பொருள் விளக்கம். நமக்கு பசி அறிந்து பசி அமர்த்தி முதுகு தடவிய தாயார், பணிவிடை செய்த தம்பி தங்கை, உயிர் போல நினைத்த மகன் மனைவி, இவர்கள் எல்லாம் உறவு முறைகளை சொல்லிக் கொண்டு வந்தாலும் கூட Yama என்னை வந்து நெருங்கும் நேரத்தில் மயில் மீது நீ உடனே அங்கு வந்து என்னிடம் அஞ்சாதே என்று சொல்லணும். அது மட்டுமல்ல, இவன் என் பக்தன், இவனை நீ ஒன்றும் செய்யாதே என்று யமனிடம் நீ வாதாட வேண்டும் அப்படின்னு சொல்றாரு அருணகிரிநாதர் முருகர்கிட்ட. அது மட்டும் இல்ல, பார்வதியிடம் அமிர்தப்பாலை உண்ட வீரனே, தலையில் நிலவையும் பாம்பையும் நதியையும் சூடிக்கொண்டுள்ள சிவபெருமான் அருளியவரே, திருச்செந்தூரில் வீற்றுள்ள பெருமாளே அப்படின்னு உரிமையோட சொல்றாரு. அதாவது நம்ம ஒரு நண்பனை கூப்பிடுவோம், எனக்கு ஒண்ணுன்னா நீ வந்து நில்றா அப்படின்னு கூப்பிடுவோம் இல்லையா நண்பனை. அது மாதிரி அருணகிரிநாதர் முருகப்பெருமானை கூப்பிட்டிருக்காரு. Yama வந்து என்னை கூப்பிடும் போது நீ வந்து முன்னாடி நின்னு அவர்கிட்ட வாதாடணும் அப்படின்னு எவ்வளவு ஒரு அந்யோன்யமா இருந்திருக்காரு பாருங்க முருகர்கிட்ட அருணகிரிநாதர். யமபயத்தை நீக்கக்கூடிய இந்த திருப்புகழ் திருச்செந்தூருக்கான திருப்புகழ், மிகவும் சக்தி வாய்ந்த திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.